ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக, விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் 84வது சங்கீதம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சூரியனும் கேடகமுமாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆம், அவருக்கு பிரியமாய் உத்தமமாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கேடகமுமாய் இருக்கிறார். கேடகம் என்பது ஒரு பாதுகாப்பை குறிக்கிறது. இந்த நாளில நாம் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்போது, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்கும்போது, உத்தமமாய் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில, ஒருவேளை வாழ்க்கையில என்ன செய்வதென்று தவிக்கிற சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அவர் நமக்கு சூரியனும் கேடகமுமாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையில உத்தமமாய் நடக்கிற பிள்ளைகளாய், அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு கேடகமுமாய் இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை அவர் வெளிச்சமாக்க வேண்டும் என்றால், நாம் உத்தமமாய் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளில மகனே மகளே, ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விடுகிறவர்களாய் ஒரு உத்தமமான வாழ்க்கை வாழுகிறவராய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அவர் சூரியனுமாய் இருக்கிறார், கேடகமுமாய் இருக்கிறார். இருள் போன்ற சூழ்நிலைகள், காரிருள் போன்ற பிரச்சனைகள், இருள் போன்ற வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்குகிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் மகிமையை அருளுகிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் தியானித்த வசனத்தின்படியாய் உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க சூரியனும் கேடகமுமாய் இருக்கிறீர் என்று பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில் இந்த வேதத்தை அப்பா, இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீங்க சூரியனாய் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். குடும்பத்தில் உள்ள எல்லா இருள்கள் இயேசுவின் நாமத்துல நீங்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு வெளிச்சம் உண்டாவதாக ஆண்டவரே. பாதுகாப்பு இல்லாமல் கவலையோடு சோர்வோடு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கேடகமாய் இருப்பீராகப்பா. இந்த நாளில் எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். உத்தமமாய் நடக்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீங்க கூட இருங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க. எல்லா இருளும் இயேசுவின் நாமத்துல வெளிச்சமாவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.